السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ما يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم وكان الله شاكرا عليما. قال نبينا صلى الله عليه وسلم: وأما الدرجات فإطعام الطعام وإفشاء السلام والصلاة بالليل والناس نيام. صدق الله المولانا العلي العظيم. صدق النبي صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே சொந்தம். இருலக தலைவர் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும், முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் பாதுகாப்பும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் நம் அனைவர்களையும் நோயற்றவர்களாக கபூல் செய்வானாக. நாம் வாழும் காலமெல்லாம் அவனுடைய கடமைகள் அனைத்தையும் சரியாக நிறைவேற்றி வாழக்கூடிய நல்ல முஃமின்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. நமது தேவைகளை நாமே நிறைவேற்றிக் கொள்ளும்படியான முழு ஆஃபியத்தை மௌத்து வரைக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. மௌத்தினுடைய நேரத்தில் கலிமாவை நசீபாக்கி தருவானாக. பிஹக் சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 1447வது ஹிஜ்ரி ஆண்டு இது. முதலாவது மாதமான முஹர்ரமுனுடைய மாதம் 29 கடைசி பிறையிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் தஆலா இன்றைய ஜும்மாவினுடைய அனைத்து நலன்களையும் அடைந்து கொண்ட நல்லவர்களாகவும் நம் அனைவர்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. கண்ணியமானவர்களே, இன்றைய தினத்துல சில செய்திகள் நமக்கு மத்தியில.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ச்சியாக ஒரு 12 விஷயங்களை இந்த ஹதீஸ்ல சொல்லி தருவாங்க. எத்தனை இன்றைய தினத்தில் நம்மளால பார்க்க முடியுமோ நாம பார்க்கலாம். அதற்கு முன்னால் நாம் அமல் செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோட நாம கேட்போமா? அல்லாஹ் தாலா அந்த நல்ல காரியங்களை செயல்படுத்தக்கூடிய பாக்கியவான்களை நம்மை பொருந்திக் கொள்வானா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க மூன்று விஷயங்களை பற்றி எடுத்து சொல்லுவாங்க. கஃபாரத்துன், இந்த மூன்று விஷயங்கள் மனிதனுடைய வாழ்க்கையில இவைகள் இருந்துச்சுன்னு சொன்னா அவனிடம் ஏற்படக்கூடிய சிறு சிறு குற்றங்களுக்கு இவைகள் பரிகாரமாக அமையும் அப்படிங்கிறத நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருவாங்க. அந்த மூன்று விஷயங்களை வரிசையாக சொல்லும் போது இஸ்பாகுல் உதுஉ ஃபிஸ் சபராத், அதாவது சிரமமான நேரத்துல கூட உதுவை பரிபூர்ணமாக செய்கிறது. தொழுகைக்காக வேண்டி நாம் உது செய்கிறோம் இல்லையா? மூஞ்சு கைகால் கழுகிறதுக்கு பெயர் அரபியில உது செய்தல் அப்படிங்கிறது. இதை நான் உது செய்கிறேன், என்னுடைய கடமையான கடமைகளை நிறைவேற்றுவதற்கு நான் உது செய்கிறேங்கிற எண்ணத்தோட நாம கிட்டத்தட்ட 9 விஷயங்கள் மொத்தமா சொல்லியிருக்கிறோம். ஆரம்ப காலங்கள்ல ஃபர்ஸ்ட் துவா சொல்றது, பிஸ்மில்லாவது குறைஞ்சபட்சம் சொல்லிக்கிறது, 2 மணிக்கட்டு வரைக்கும் 2 கைகளை கழுகிறது, மூணாவது வாய் கழுகிறது, நாலாவது மூக்கு கழுகிறது, அஞ்சாவது முகம் முழுவதும் கழுவது, ஆறாவது முட்டுக்கை வரைக்கும் 2 கைகளையும் கழுகுவது, ஏழாவது தலைக்கு முழுவதுமாக காதோடு சேர்த்து மசகு செய்வது, எட்டாவது 2 கால்களையும் கழுகுவது, கரண்டை கால் உள்பட 2 கால்களையும் கழுகுறது, ஒன்பதாவது கடைசியில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி நம்ம என்ன செய்யறது, ரெண்டாவது கலிமா அப்படிங்கிற அந்த துஆவை ஓதுறது. ஆக இந்த 9 விஷயங்கள் உது செய்யறது. இது சிரமமான காலத்துல கூட முழுவதுமாக பரிபூர்ணமாக உது செஞ்சோம் அப்படின்னு சொன்னா இது நம்மளுடைய குற்றங்களுக்கு பரிகாரமாக அமையும் அப்படிங்கிறத நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. இன்னைக்கு நம்ம அவசர கதியில உது செய்தாலும் கூட, ஒரு ஜனாசா தொழுகை ஆரம்பிக்க போறாங்க, அந்த நேரத்துல போய் உது செய்தாலும் கூட, இந்த மாதிரி எதெல்லாம் கஷ்டமான காலம், காய்ச்சல்ல இருக்கிறோம், உது செஞ்சு தொழுகிறத விட தைமம் செஞ்சு தொழுதுகிட்டா லேசுதானே நினைச்சு உது செய்யறதுக்கு உண்டான சூழல்கள் இருந்தும், வெந்நீர் போட்டு உது செய்வதற்குண்டான சூழல்கள் இருந்தும் கூட என்ன செஞ்சிரு, லேசா முடிச்சிட்டு போயிடலாம்னு தைமம் செய்யற. எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு சலுகைகள் கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்து அந்த சலுகைகளை நாம என்ன செஞ்சிடறது, ரொம்ப இலகுவாக லேசானாலும் இந்த சலுகை தான் இருக்குல்ல அப்படின்ட்டு நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், எடுத்துக்கிறோம். ஆனால் சிரமமான காலங்களிலும் கூட முழுவதுமாக பரிபூர்ணமாக உதவி செய்யற. நம்ம 100 கிராம் 100 மில்லி கிளாஸ் கப்பு இருக்கு பாருங்க, பேப்பர் கப்பு. அந்த பேப்பர் கப்புனுடைய தண்ணியை வச்சு அந்த 100 மில்லி தண்ணீர்ல என்ன செய்யறாங்கன்னா முழுவதுமாக எப்படி ஒது செய்யறதுன்னு யூடியூப்ல உங்களுக்கு வீடியோ இருக்கு. பாகிஸ்தானை சார்ந்த ஒரு முஃப்தி என்ன செய்யறாங்க, எப்படி ஒது செய்யலாம் அப்படிங்கிறத ஒரே ஒரு 100 மில்லி தண்ணீர்ல அது முழுவதுமாக ஒது செய்து காட்டுகிறார். நாம பைப்பு திறந்து விட்டு சல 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 சலன்னு தண்ணி சத்து உள்ள பள்ளிக்குள்ள வர்ற வரைக்கும் கேட்டாலும் கூட முழுவதுமாக நம்ம ஒது செஞ்சிருப்போமான்னு கேட்டானா கேள்விக்குறிதான். அப்படித்தானே? நம்மளுடைய ஒதுக்கள் 2 செகண்டு கட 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 கடன்னு செஞ்சாலும் கூட எல்லா விஷயங்களையும் சரியாக செய்யக்கூடிய அந்த ஞானத்தையும் அந்த பக்குவத்தையும் அல்லாஹ் தரணும். அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியவான்களை நம்மை கபூல் செய்வானாக. முழுவதுமாக ஒது செய்யறது அது சிரமமான காலங்களாக இருந்தாலும் முழுவதுமாக ஒது செய்யற பழக்கம் இருந்துச்சுன்னா இது நம்மையும் அறியாமல் நம்மிடத்துல ஏற்படக்கூடிய குற்றங்களுக்கு இது பரிகாரமாக அமையும் அப்படிங்கிறத நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ ஒது செய்யறது நம்ம சொன்ன அந்த 9 விஷயங்களை ஞாபகம் வச்சு சரியாக ஒது செய்யலாமா? அல்லாஹ் தஆலா கபூல் செய்யட்டும். அடுத்து ரெண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அதாவது இந்த நாம் சொல்லக்கூடிய இந்த 3 விஷயங்களுமே நம்மிடம் ஏற்படக்கூடிய சிறு சிறு குற்றங்களுக்கு பரிகாரமாக அமையக்கூடியது அப்படிங்கறத சொல்லியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரெண்டாவது வன்திவாரு ஸலாத்தி பஅத ஸலாத், ஒரு தொழுகைக்கு பின்னாடி அல்லது ஒரு தொழுகையை எதிர்பார்த்து இன்னொரு தொழுகைக்காக வேண்டி நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், அமர்ந்திருக்கிறோம். இப்ப அசர் தொழுதுட்டு மகரிப் தொழுகைக்காக வேண்டி எதிர்பார்த்து அமர்தல், இதுதான் இருக்கிறதுலயே ஷார்ட்டான நேரம். அதே மாதிரி ஃபஜர் தொழுகையை முடிச்சிட்டு அடுத்து இஷ்ராக் தொழுகைக்காக வேண்டி எதிர்பார்த்து அந்த நேரம் வரைக்கும் அமர்தல். இப்ப இந்த மாதிரி அடுத்த தொழுகையை எதிர்பார்த்து அமர்தல் அப்படிங்கிறது இருக்குது. இந்த விஷயமும் நம்மளிடம் ஏற்பட்ட குற்றங்களுக்கெல்லாம் பரிகாரமாக அமையும் அப்படிங்கிற செய்தியை நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. இன்ஷா அல்லாஹ் கடைபிடிக்கலாமா? ஏதாவது ஒண்ணு இந்த விஷயங்கள்ல நம்மளால எதை முடியுமோ அதை நாம ஃபாலோ பண்றதுக்கு இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்யணும். அல்லாஹ் கபூல் செய்யட்டும். அடுத்து மூன்றாவது சொல்லுவாங்க, நக்லுல் அக்தாமி இலல் ஜமாஅத்தி, ஜமாத்து தொழுகைக்காக வேண்டின்னு சொல்லி நாம் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுகளுக்கும் அல்லாஹ் தஆலா அந்த எட்டுகளை கஃபாராவாக ஆக்குகிறான். நாம் தொழுகைக்காக வேண்டி வரக்கூடிய வாகனத்திலேயோ அல்லது எதுல வந்தாலும் நாம் எவ்வளவு தூரம் கடந்து நாம் ஜமாத்து தொழுகை பிடிக்கணுங்கிறதுக்காக வேண்டி வர்றோமோ அவ்வளவு தூரம் நமக்கு எதற்காக வேண்டி பயன்படும் சொன்னா நம்முடைய குற்றங்களுக்கு பரிகாரமாக அல்லாஹ் தஆலா அதனை ஆக்குகிறான் அப்படிங்கிற செய்திகளை நாம் என்ன செய்யறோம், ஹதீசுகள்ல பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களை, அடுத்த 3 விஷயத்தை நபி சொல்லுவாங்க, வ ஸலாசத்துன் தரஜாத்துன், இன்னும் 3 விஷயம் இருக்கு. இந்த 3 என்ன அப்படின்னு சொன்னா உங்களுடைய அந்தஸ்துக்களை அல்லாஹ் உயர்த்துவதற்காக வேண்டி இந்த 3 விஷயங்களை வச்சிருக்கிறான் அப்படிங்கிற செய்தியை சொல்லி தருவாங்க. அந்த அந்தஸ்துக்கள் உயர்வதற்குண்டான 3 என்னன்னு பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் அமல் செய்யறதோட பார்க்கலாமா? அல்லாஹ் தஆலா அமல் செய்யக்கூடிய நடைமுறைப்படுத்தக்கூடிய பாக்கியவான்களை நம்மை கபூல் செய்வானாக. இத்ஆமு பசித்தவர்களுக்கு உணவு கொடுக்கிற, உணவுகளை விநியோகம் செய்தல். விற்கிறது அப்படிங்கிறது நினைச்சுக்கிடாதீங்க. விநியோகங்கிறது உணவுகளை நல்ல முறையில் தேவை உள்ளவர்களுக்கு கொடுப்பது, சாப்பிட கொடுப்பது. இது வந்து ரொம்ப வலியுறுத்தி நிறைய ஹதீசுகளில் சொல்லப்பட்டது. இன்னும் குர்ஆன் ஷெரீஃப்ல நாம் எங்கெங்கெல்லாம் ஆயத்துகள் இருக்கிறத எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அதிகமாக உணவு கொடுத்தல் அப்படிங்கிறது சம்பந்தமாக நிறைய சிறப்புகள் சொல்லப்பட்டு இருக்கிறது. இந்த ஹதீஸ்ல ஷார்ட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உணவு கொடுத்தல் அப்படிங்கிறது இருக்குத, இது வந்து நம்மளுடைய அந்தஸ்துக்கள் உயர்வதற்கு காரணமாக அமையும்னு சொல்லியிருக்கிறாங்க. உணவு கொடுத்தல்ங்கிறது ஒரு பெரும் பாக்கியமான விஷயம். இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா உலக அளவுல, அதிலும் குறிப்பாக காசாவுனுடைய மக்கள் கிட்டத்தட்ட அங்க இருக்கக்கூடிய மக்கள்ல நேற்றைய தினத்தினுடைய புள்ளி விவர கணக்கு பிரகாரம் சாப்பாடு இல்லாமல், உணவு மட்டும் இல்லாம 10,000 பேர்கிட்ட வஃபாத்தாயிருக்கிறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அப்ப இவ்வளவு மரணங்கள், உணவு எங்க இருக்கு? ஊரை சுத்தி வெளியே லாரிகள்ல கண்டெய்னர்கள்ல நிறைய வச்சிருக்கிறாங்க. ஆனால் உள்ள அனுப்ப மாட்டேன்னு சொல்லி இஸ்ரேல் என்ன செஞ்சிட்டு இருக்கான், தடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறான். அங்க உண்டான மக்கள் பசியிலையும் பட்டினிலையும், எப்படி சொமாலியால ஒரு குழந்தை எப்படா சாகும், எலும்பும் தோலுமாக இருக்கக்கூடிய ஒரு குழந்தை எப்பொழுது மூத்தா போகும், அந்த குழந்தையை தூக்கிட்டு போகலான்னு ஒரு கழுகு நின்னுகிட்டு இருக்கக்கூடிய ஒரு படம் எப்படி ஒரு நேரத்துல ஃபேமஸ் ஆச்சோ, அது மாதிரி இப்ப காசாவுடைய மக்களுக்கு உண்டான உணவு தேவைகள் அவ்வளவு பட்டினியில இருக்கிறாங்க, தண்ணி இல்லாம இருக்கிறாங்க. ஒரு சிறுவனுடைய வீடியோவை கூட பார்த்தேன், வெறும் மண் அள்ளி வாயில போட்டு இதுக்கெல்லாம் முஃமின்களை நீங்கள் பதில் சொல்லணும், எனக்கு சாப்பாடு இதுதான் சொல்லி அந்த பையன் சாப்பிடக்கூடிய சிறு சிறு வீடியோக்களை எல்லாம் நாம் பார்க்கிறோம். கண்ணியவான்களை, இதெல்லாம் நமக்கு எதை உணர்த்துதுன்னு சொன்னா, நம்ம 3 நேரம் தொடர்ச்சியா என்னைக்கா சாப்பிடாம இருந்திருக்கோமா? யாரா மனசு கை தொட்டு சொல்லுங்க பார்ப்போம். நோன்பு வச்சிருந்தா கூட ஒரு நேரம் தான் பகல் மட்டும் சாப்பிடாம இருக்கிறோம். சகர்லையும் நோன்பு திறக்கும் போது எப்படி ஐயோ பகல் பூரா நோன்பு இருக்க போறேன்னு சொல்லி சகர்ல வச்சு கட்டுறோம், நோன்பு திறக்கிற நேரத்துல பகல் பூரா நோன்பு இருந்தோம் அப்படின்னு சொல்லி இஃப்தார் நேரத்துல வச்சு கட்டுறோம். ஆனால் அந்த பிள்ளைங்க கிட்டத்தட்ட 5 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் மட்டுமே கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் வஃபாத்தாக இருக்கிறாங்கன்னு சொல்லி தகவல்கள் வருது. நம்மளுடைய ஒரு குறைந்தபட்சமாக அதிகமாக நம்ம அவங்களுக்காண்டி துவா செஞ்சிருக்கிறோமா சொல்லுங்க பார்ப்போம். நமக்காண்டி துவா செய்யறதுக்கு கையேந்திரக்கே நம்மளுக்கு சிரமமாக இருக்கிறது. பர்தான தொழுகைகளுக்கு பின்னால் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் மறுக்கப்படுவதில்லை, தஹஜ்ஜுனுடைய நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் மறுக்கப்படுவதில்லை. இந்த ரெண்டையும் கவனத்துல வச்சு இதுல நம்ம பகல்ல நாம 5 நேரங்கள் தொழுகைக்கு பின்னாடி அப்படின்னு நபி சொன்னதுனால உட்கார்ந்து துஆ செஞ்சா கூட நான் துஆ கேட்க மாட்டேன்னு வம்பாக நாம் கையை வைத்துக் கொண்டு இருக்கிறோம்னு சொன்னா நாம் எங்க அடுத்த மக்களுக்கு துஆ செய்யணும்னு சொல்லுங்க. நம்மள்ட்ட எங்க அந்த பழக்கம் வரும்? கண்ணியத்திற்குரியவர்களை, நமக்காக வேண்டி துஆ கேட்கறதுக்கு அஜரத்துக்காண்டி மட்டுமா துஆ கேட்கிறாரு?
எல்லா மக்களுக்கும் உண்டான பொதுவான துஆக்கள் இமாம்கள் சொல்லி கொடுத்த மௌத்துல இருந்து ராகத்தான எங்களுக்கு நல்ல முடிவு கொடு ரப்பு, கலிமாவோட நசீபாக்குன்னு சொல்லி அசர்ல நாம துஆ செய்யறோம். மகரிபுல ரிசுக்குக்காக வேண்டி துஆ செய்யறோம். இஷால வந்து நல்ல நல்ல ஆரோக்கியத்தோடு நாங்க தூங்கி காலையில் நல்ல விதத்தில் எந்திரிக்கணுங்கிறதுக்கு உண்டான கடன் தொல்லைகள் இருந்து நீங்கிறதுக்கு உண்டான துஆ. ஃபஜர்ல ஒவ்வொரு விஷயத்திலையும் எங்களுக்கு ஆஃபியத்தை கொடுன்னு சொல்லி கேட்கிற துஆ. லுஹர்ல வந்து எல்லா விதங்கள்லையும் எங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடு ரப்புன்னு சொல்லி முன்னேற்றத்தை கேட்கிற துஆ. இப்படி ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு துஆக்கள்னு சொல்லி பிரத்யேகமாக இமாம்கள் சொல்லி கொடுத்த அது மாதிரி ஜாமியமானியான அருமையான துஆக்களை நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா துஆ அது பித்அத்துன்னு எவனோ ஒருத்தன் சொன்னான்னு சொல்லி மார்க்கத்துல எங்கேயாவது துஆ செய்யறது பித்அத்துன்னு சொல்லி சொல்ல முடியுமா? சொல்லுங்க. துஆ செய்யறதுக்கு அனுமதி, ஒரு மார்க்கத்துல ஒரு விஷயம் அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா அது எந்த நேரத்திலையும் செஞ்சுக்கிடலாங்கிறத முதல் விளங்கிக்கோங்க. இந்த பேசிக் நாலேஜ் கூட இல்லைன்னு சொன்னா வர்றவன் போறா நம்மளை வழிகெடுப்பான் அப்படிங்கறத கவனித்துக் கொள்ளுங்கள் கண்ணியவான்கள். அல்லாஹ் ஹைராக்கி வைக்கட்டும். ஹைர் வேற எங்கேயோ போயிடும், நம்ம நிறைய செய்திகள் பார்க்கணும். அதாவது அந்தஸ்துக்கள் உயர்த்தப்படுவதற்குண்டான காரணங்கள்ல முக்கியமானது பிரதானமானது அடுத்தவர்களுக்கு உணவு கொடுப்பது. அதிலும் குறிப்பாக இல்லாதவர்களுக்கு உணவு கொடுப்பது. அண்டை வீட்டுக்காரர் பசியோடு இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டே வயிறு முட்டை ஒருவன் சாப்பிட்டு தூங்குறான்னு சொன்னா அவன் என்னை சார்ந்தவன் அல்ல அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்கன்னா கொஞ்சோண்டு சால்நாளையாவது கொடுத்து விடணும் அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய வீட்டுல நீங்க கறி இறைச்சி போட்டு ஆக்குறீங்கன்னா அது ஆட்டினுடைய கால் குழம்பாக இருந்தாலும் சரி, கால் பகுதியை வெட்டி மேக்சிமம் என்ன செய்வாங்க, நகங்கிறதுனால தூரத்தான் போடுவோம். அந்த நகைப்பகுதியில நீங்க சால்னா ஆக்குறதா இருந்தாலும் கூட கொஞ்சோண்டு சால்னா தண்ணியை ஊத்தி அந்த சால்னா கொஞ்சம் நிறைய ஆக்கி அதை பக்கத்து வீட்டுக்கும் கொடுத்து விடுங்கன்னு சொன்னாங்கன்னா, நாம் இந்த காலத்துல சால்னாக்கள் இருந்தாலும் கூட ஒரு நேரம் இருந்துச்சு, இரவு நேரம் ராப்பிச்சக்காரன் வரும், அவனுக்கு போட்டு வேஸ்ட் ஆகாம பார்த்தோம். இன்றைய காலங்களில் பிரிட்ஜுகள் அப்படின்னு சொல்லி ஒண்ணு வந்து எல்லாத்தையும் உள்ள வச்சு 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 பழைய கருவேப்பிலையில இருந்து எல்லாம் உள்ள பிரிட்ஜுக்குள்ளதான் இருக்கு. அல்லாஹ் காப்பாற்றணும் கண்ணியத்திற்குரியவர்களை. நம்மளுடைய இது போன்று வேஸ்டாக்கக்கூடிய பண்புகள் அப்படிங்கிறத விட்டும் நாம் தவிர்த்து கொள்ளணும். அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியத்தை தரட்டும். அப்ப உணவு கொடுத்தல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதிலும் குறிப்பாக நமது அந்தஸ்துக்கள் உயர்வதற்கு காரணமானது என்பதை நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க. ரெண்டாவது இஃப்ஷாஉஸ் சலாம், அதிகமாக பார்ப்பவர்களுக்கெல்லாம் சலாம் சொல்லுதல் அப்படிங்கக்கூடிய இந்த பழக்கம் இருக்குது. இதுவும் நம்மளுடைய தரஜாக்கள் அந்தஸ்துக்களை அல்லாஹ்விடத்துல உயர்த்தி காட்டுவதற்குண்டான பெரிய பண்பு அப்படிங்கிறத நமக்கு நபி சொல்லி தர்றாங்க. இன்னைக்கு நாம் சலாம் சொல்ற விஷயத்துல எப்படி இருக்கிறோங்கிறத நம்மை நாமே நாம் பார்த்து கொள்ளலாம். அதை நம்ம விளக்கமாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. பதிய சலாமி, யார் முதலில் முந்திக் கொண்டு சலாம் சொல்லுவாரோ பதிய மினல் கிபிரி, அவர்கிட்ட பெருமை இருக்காது அப்படிங்கிற ஒரு அருமையான அடையாளத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. அதனால யாரிடம் பெருமை இருக்கிறது அப்படிங்கிறத விளங்கிக்கிடணும் அப்படின்னு சொன்னா இந்த சலாம் சொல்ற விஷயத்தை வச்சு நாம் தெரிந்து கொள்ளலாம் கண்ணியவான்களை. மூணாவது விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, வஸ்ஸலாத்து பில்லைலி வன்னாசு நியாம், மக்கள் எல்லாம் தூங்கக்கூடிய நேரத்துல இரவுல எழுந்து அருமையான முறையில ஒரு 2 ரக்காத்தினால தஹஜ்ஜத் தொழுகிறது. இந்த பழக்கமும் நம்மளுடைய அந்தஸ்துக்கள் உயர்த்தி காட்டுவதற்கு, அல்லாஹ்விடத்துல நம்மளை பெரிய ஆளாக காட்டுவதற்குண்டான விஷயம்ங்கிறத நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ்ட்ட பெரிய ஆளாக ஆகிறதுக்கு உண்டான சூழலை பூரா நம்ம விட்டுட்டு மத்தவங்களுக்கு முன்னாடி நான் கெத்து அப்படின்னு காட்டுறதுக்கு உண்டான சூழல்களைத்தான் நாம் வைத்துக் கொண்டு இருக்கிறோம். அல்லாஹ் நம்மை காத்தருள் புரிவானாக. அடுத்து முன்ஜியாத் அப்படின்னு சொல்லி 3 விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஈடேற்றம் தரக்கூடிய 3 விஷயங்கள். ஒன்னு, வல் அத்லு ஃபில் கதபி வர்ரிதா. யார் மேல கோபமா இருந்தாலும் சரி, அல்லது அவங்க மேல ரொம்ப அன்பா இருந்தாலும் சரி, கோபத்திலும் சரி அவர்கள் மீது உண்டான பொருத்தத்திலும் சரி, நீதத்துல கரெக்டா இருக்கணும். நீதம்னு வந்துருச்சுன்னு சொன்னா பிடிக்காதவன்னா அவனுக்கு ஒரு நீதம், பிடித்தவன் என்றால் அவனுக்கு ஒரு நீதம் அப்படின்னு இருக்கக்கூடாது. நீதம்னு வரும்போது இது யாராக இருந்தாலும் சரியாக நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறத நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படி நீதம் செலுத்தக்கூடிய இடத்துல நீ இருந்து நீதம் தவறிவிட்டால் அது உன்னை அழித்து விடும் அப்படிங்கிறத அதற்குண்டான அர்த்தம். சரியாக நீதம் செலுத்தணும்னு சொன்னா நம்மள அது உயர்த்தி விடும் அப்படிங்கிறத, ஈடேற்றம் தரும் அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி வல் கஸ்து ஃபில் ஃபக்ரி வல் கினா, நல்ல செல்வந்தனாக இருந்தாலும் சரி அல்லது ஏழ்மையாக இருந்தாலும் சரி, செல்வத்திலும் சரி அல்லது ஏழ்மையிலும் சரி நடுநிலையை கடைபிடித்தல் அப்படிங்கக்கூடிய பழக்கம் இருக்கணும். இது அல்லாஹ்விடமிருந்து நம்மளுக்கு ஈடேற்றத்தை தரக்கூடிய விஷயங்களில் உண்டான ஒன்று அப்படிங்கறத நமக்கு என்ன செய்யறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி வல் ஹஷியத்துல்லாஹி ஃபி சிர்ரி வல் அலானியா, அதாவது பகிரங்கத்திலும் சரி, தனிமையில் இருக்கும் பொழுதும் சரி, ரகசியத்திலும் சரி பரகசியத்திலும் சரி, அல்லாஹ்வை எங்கிருந்தாலும் பயந்து கொள்வது. 4 பேருக்கு முன்னாடி நாம எப்படி இருப்போமோ அது போன்றே நாம் தனிமையில் இருக்கும் பொழுதும் குற்றங்கள் செய்யும் பொழுதும் நாம் அல்லாஹ்வை பயந்தல் அப்படிங்கக்கூடிய அந்த பயம்ங்கிறது வெளிப்படையில எப்படி இருப்போமோ அதே மாதிரி உள்ரங்கத்திலும் ரப்பினுடைய பயம் நமக்கு இருக்கணும், தனிமையிலும் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. ஆக இந்த 3 விஷயங்கள் நம்மளை வந்து உயர்வான இடத்துக்கு கொண்டு போகக்கூடியது. அத முஞ்சியா, நாம சின்ன சின்ன குற்றங்கள் செய்து கொண்டு இருந்தாலும் கூட இந்த விஷயம் மூன்றுலையும் கரெக்டா இருந்தோம்னு சொன்னா நம்மளை அதை ஈடேற்றம் பெற வைக்கும் அப்படிங்கிற செய்தியை நமக்கு நபி சொல்லி தர்றாங்க. அடுத்த 3 விஷயங்களை சொல்லும் போது அம்மல் முஹ்லிகாத்து, ஒரு மனிதனை அழித்து ஒழிக்கக்கூடிய 3 விஷயங்கள் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஃபசுஹுன் முதாஉன், கஞ்சத்தனம். இன்னைக்கு நாம சிக்கனம் அப்படிங்கிற பேர்ல நான் நடுநிலையான ஆள் அப்படின்னு சொல்லி மேல வந்துச்சுல, எல்லா விஷயத்திலையும் நடுநிலையாக இருக்கிறதுன்னு சொல்லி நடுநிலைன்னு நினைச்சுக்கிட்டு அதிகமாக கஞ்சத்தனம் பிடித்தல் அப்படிங்கிறது இருக்குத, இது நம்மளை அழித்து ஒழித்து விடும் அப்படிங்கிற செய்தியை நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அடுத்து ரெண்டாவது சொல்லும் போது ஹுதம் முத்தபஉன், மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு ஒரு மனிதன் நடப்பது.
நம்ம மனசுல என்னென்னலாம் நினைக்கிறோம் எல்லாத்தையும் அடைந்தே தீரணும், எல்லாத்தையும் செய்தே ஆகணும் அப்படிங்கிற இந்த எண்ணம் இருக்குது பாருங்க. நப்சு அது தப்பான ஒரு விஷயத்தை கேட்டா கூட அந்த தப்பான விஷயத்தை நம்மளுடைய உள்ளம் விரும்புறதுனால அதனை வாங்கி கொடுக்குதல் அப்படிங்கக்கூடிய இந்த பழக்கம் இருக்குது. இது நம் அந்த மனிதனை அழித்து ஒழிக்கக்கூடிய விஷயத்துல உண்டானது அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டாவது விஷயமாக சொல்றாங்க. கஞ்சத்தனமும் இருக்கக்கூடாது, அதுக்காண்டி நினைக்கிறதெல்லாம் வாங்கி வாங்கி உள்ள இறக்கிக்கிட்டும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயங்களையும் நபி அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிட்டு மூன்றாவதாக சொல்றாங்க, இஅஜாபுல் மர்இ பினஃப்ஸிஹி. சுப்ஹானல்லாஹ். இன்னைக்கு நம்ம நிறைய பேர்ட்ட இந்த குணங்கள் இருக்கிறது கண்ணியத்திற்குரியவர்களை, நாம் அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடணும். இஅஜாபுல் மர்இ பினஃப்ஸிஹி, தன்னைத்தானே உயர்வாக கருதி கொள்வது, தன்னைத்தானே உயர்வாக கருதி கொள்ளுதல். இந்த பண்பு அப்படிங்கிறது இருக்குத, இது ஆக அதான் மனிதனை அதல பாதாளம் என்பதாக சொல்லுவோம் பாருங்க. அது மாதிரி நம்மள இருக்கிற நரக குழிகளிலேயே கடைசி நரக, அதாவது ஒரு அடுப்பு பத்த வைக்கிறோம்னு சொன்னா அதுக்கு எப்படி முதல்ல சிரட்டையை வச்சு அது எண்ணெயெல்லாம் ஊத்தி அது எப்படி முதல்ல பொருத்தி வைப்போமோ, அது எப்படி அந்த நெருப்பு அந்த அடுப்பு முழுவதும் பரவுவதற்கு காரணமாக அமையுமோ, அதுபோன்று நரகத்தினுடைய தூண்டு புள்ளிகளாக, நரகத்தினுடைய நெருப்பு கொல்லிகள் ஆரம்ப கொல்லியாக யாரு அப்படிங்கும் பொழுது பார்க்கும்போது இஅஜாபுல் மர்இ பினஃப்ஸிஹி, தன்னைத்தானே உயர்வாக நினைத்து கொண்டு இருக்கிறான் பாருங்க. இந்த மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா இந்த விஷயத்தை வச்சிருக்கிறான். நரகத்தினுடைய அதல பாதாளத்தில் அவன் இருப்பான் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் ஹதீஸ்ல வரும். இந்த மூன்று விஷயங்கள் முஹ்லிகாத், அழிவை தரக்கூடியது. ஒரு மனிதன் நல்லவனாகவே இருக்கிறான்னு சொன்னாலும் அவனிடம் கஞ்சத்தனம் இருந்தாலோ, அல்லது தான் நினைத்ததையெல்லாம் தான் அனுபவிப்பதற்காக பயன்படுத்தி கொண்டிருந்தாலோ, அதே மாதிரி தன்னைத்தானே ரொம்ப உயர்வாக கர்வமாக நினைத்து கொண்டாலோ, இந்த மூன்று விஷயங்கள் அந்த மனிதன் நாசமாக போவதற்குண்டான காரணங்களில் ஒன்று என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க. கண்ணியவான்களை, இந்த நாம் எதெல்லாம் செய்யலாம் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு கிட்டத்தட்ட 12 விஷயங்களை நாம இந்த ஹதீஸை வேகமான முறையில நாம பார்த்திருக்கிறோம். ஆனால் இதுல எவ்வளவோ பாக்கியமான விஷயங்களை எல்லாம் அடைந்து கொண்ட நல்ல பாக்கியமானவர்களாக அல்லாஹ் தஆலா நம்மளை வச்சிருக்கிறான். கரெக்டான முறையில இதுல நடக்கிறதுக்குண்டான பாக்கியத்தை நாம அல்லாஹ்கிட்ட கேட்கலாமா? அல்லாஹ் தஆலா இந்த 12 விஷயங்களின் பிரகாரம் எதை நடக்கணும்னு சொன்னானோ எதை நடக்கக்கூடாது நபி சொன்னாங்களோ அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி.